ஜென்ம ராசி ரிஷப ராசி பலன்கள். என்னுடைய ஜென்ம ராசிப்படி நான் என்னென்னலாம் பண்ணலாம், எதெல்லாம் எனக்கு நல்லது கெட்டது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான நிலையான மனநிலை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். பிறரை நம்பும் சுபாவம், அதனாலேயே பாதி போயிடுச்சுங்க. பிறரை நம்பும் சுபாவம் ஏமாத்திட்டாங்க பாதி பேர். உண்டா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா? ஏமாத்திட்டாங்க தானே, ஏமாத்திட்டாங்க. ஏன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள்லாம் வந்து நம்பி ஏமாந்துட்டாங்க சில விஷயத்தில். ஏன்னா நம்பும் சுபாவம் அவங்களுக்கு உண்டு. ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு இன்னைக்கு கஷ்டப்படுறது யாருன்னு கேட்டால் ரிஷபராசி தான். போனா போதுன்னு செய்ய போய் அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தது அவனுக்கு ஏண்டா இறக்கப்பட்டது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இறக்கப்பட்டது ஒரு குத்தமா அந்த மாதிரி ஆகிப்போச்சு அவங்க நிலைமை. துரோகத்தை கண்டால் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டார்கள். நீ எதிரியை கூட மன்னிச்சிருவான், துரோகத்தை மன்னிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஒரு யோகம் உண்டு. அதே போல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தேடக்கூடிய, நமக்கு ஸ்திரமான சொத்து இருக்கணும், ஸ்திரமான சில விஷயங்கள் இருக்கணும், அதுக்குன்னு பணம் சம்பாதிக்கக்கூடிய சில குணங்கள்லாம் உண்டு அவங்களுக்கு. பணம் சம்பாதிக்கணும், சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து தலைமை பொறுப்பு எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசி தலைமை பொறுப்பு. நான் என்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைடா, நான் எப்படி செய்கிறேன் பாரு அப்படின்னுவான். நீ என்னடா பண்ண, நான் என்கிட்ட அந்த பொறுப்பை கூட நான் எப்படி அந்த இடத்துல இருந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அந்த ஜென்மராசி அந்த ரிஷபராசிக்குரியவர்களுக்கு அந்த யோகம் வந்து உண்டு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல், திருமண வாழ்க்கை, இவங்களுக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு உறுதியான காதலாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்களா உண்மையான காதல் சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வந்து உண்மையான காதலாக இருக்கக்கூடியதாக இருப்பார்கள். பொய் சொல்ல மாட்டாங்க கூடியமான வரையில். அதே போல் ஆனால் சில உடனே ஸ்டார்டிங்கில் லவ் வளர்ந்துரும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக தான் வளரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு வந்து சில வாங்குறது, சொல்கிறது, வீட்டில் சொல்கிறது, பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். திருமண வாழ்க்கையில் அன்பும் பொறுமையும் இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி இருக்குது, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி இருக்குது, அதே போல் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி இருக்குது. இதில் இந்த ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி குடும்ப வாழ்க்கைக்கு அப்படின்னும் போது எதிரும் புதிருமாக தான் இருக்கும். சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு பிடிவாதமாகவே இருப்பாங்க. ஈகோ ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட நான் என்ன பேசுறது, அவங்ககிட்ட நான் என்ன பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் கெடுதலான விஷயமும் நடக்கும், பிரியக்கூடிய சூழ்நிலையும் வரும். கவனமாக இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு எதுக்கும்போது சாதாரணமாக பணம் சேர்க்கும் ராசி இது. சிக்கனமான பழக்கம் உண்டு. சில பேர் சிக்கனமான பழக்கம் உண்டு சில அந்த ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தன் வேலையை கரெக்டாக செஞ்சுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் மீண்டும் மீண்டும் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வரும், செலவு அதிகமாக இருக்கும். சாணி ஏறினா முடஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா 50 ரூபா செலவு வரும். கையை விட்டு 40 ரூபா போகும்.